என்ன பாஸ், நைன்டிஸ்ல செம காமெடி செம மாசுன்னு சொன்னா டக்குன்னு ஞாபகம் வர ஒரு படம்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ரிலீஸ் ஆன பிஸ்தா தான். நம்ம commercial hit director K S Ravikumar sir கைவண்ணத்துல நவரச நாயகன் கார்த்திக் அப்புறம் தெறிக்க விட்ட நக்மான்னு ஒரு கூட்டணி. படத்தோட கதையே ஒரு ஈகோ சண்டை தான். அப்பாவோட ஃபேக்டரியை போட்டு உடைச்சு பண்ற ரவுடித்தனத்துக்கு அளவே இல்லாத திமிரான புள்ளதான் நம்ம வெண்ணிலா நக்மா. அவங்க அப்பாவே ஒரு மேனேஜரை தேடி அடக்கமா ஐயப்ப பக்தர் மாதிரி இருக்கிற மாணிக்கம் கார்த்திக்கு வேலைக்கு எடுக்கிறாரு. ஆனா ட்விஸ்ட் என்னன்னா, அப்பாவோட கண்டிஷன் படி சொத்து கிடைக்க வெண்ணிலா கல்யாணம் பண்ணியே ஆகணும். அதனால இந்த அப்பாவி மணியை கல்யாணம் பண்ண வெண்ணிலா நினைக்க கல்யாண மண்டபத்துல மணி தன்னோட நெஜ ரூபத்தை காட்டுறாரு. அவர் ஒரு லோக்கல் பிஸ்தா, முன்னாள் கைதி, ஒரு மோசக்காரன். இங்கிருந்து தான் படம் சூடு பிடிக்குது. இந்த பிஸ்தா புருஷன் அந்த திமிரான பொண்டாட்டியை எப்படி மாத்தி அவங்க குடும்பத்தை காப்பாத்துறாருன்னு போற திரைக்கதை தான் மிரட்டல். கார்த்திக் ரெண்டு ஷேடையும் மனுஷன் பின்னி பெடல் எடுத்திருப்பாரு. நக்மா கூட கெமிஸ்ட்ரி செம டக்கரா இருக்கும். ஒரு நிமிஷம் கூட போர் அடிக்காம லாஜிக் எல்லாம் தூக்கி போட்டுட்டு ஃபுல் டைம் என்டர்டெயின்மெண்ட்டை இறக்கி விட்ட ஒரு படம் தான் பிஸ்தா. நைன்டிஸ் தமிழ் சினிமால இந்த படம் ஒரு பெரிய ஹிட். அதனால நாளைக்கு நவம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயங்காலம் கரெக்டா மூன்றரை மணிக்கு டிவியில இந்த படம் போடுறாங்க. மிஸ் பண்ணாம எல்லாரும் பாருங்க.